Hello everyone, I am Kanitharan. Welcome to our channel studentspedia. நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது வருஷம் வருஷம் வந்து பார்த்திங்கன்னா நீட் தேர்வு அப்படிங்கிறத எதிர்கொள்கிறதுக்கோசரம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு பள்ளி மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர் மாணவிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இலவச நீட் பயிற்சி வந்து கொடுப்பாங்க. ஓகேங்களா? இது வருஷம் வருஷம் எல்லா வருஷமுமே நடத்துவாங்க. அதேமாரி இந்த வருஷம், அதாவது 2021 நீட் எக்ஸாம் எழுத போகிற மாணவ மாணவிகளுக்கான இலவச நீட் பயிற்சி வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஓகேங்களா? நவம்பர் 1ஆம் தேதியிலேருந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இ பாக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிபார்ட்மெண்ட், அதாவது பார்த்திங்கன்னா இ பாக்ஸ் அப்படிங்கிற ஒரு கம்பெனிக்காரங்க தான் இதை வந்து பார்த்திங்கன்னா நடத்துகிறாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா நிறைய காலேஜஸ்லாம் ரன் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? இ பாக்ஸ் அப்படிங்கிறவங்க நடத்துகிறாங்க. அந்த பிளாட்ஃபார்ம் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த நீட் 2021க்கான இலவச பயிற்சியை கொடுக்குறாங்க. ஓகே, இதில் எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு கேள்வியாக இருக்குது. இதில் எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய ஸ்கூல் மூலியமாக தான் இதில் ஜாயின் பண்ண முடியும். ஓகேங்களா? அதாவது நீங்கள் உங்களுக்கு நீட்டில் இன்ட்ரெஸ்ட் இருந்தது, நீங்கள் இந்த நீட் கோச்சிங்கில் கலந்துக்க விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஸ்கூலில் சொல்லணும் இந்த மாதிரி. அதாவது பார்த்திங்கன்னா நான் வந்து நீட் கோச்சிங் போகலான்னு இருக்கிறேன், அதாவது இந்த ஃப்ரீ கோச்சிங்கில் நானும் கலந்துக்கணும் அப்படின்னு போய் நீங்கள் உங்கள் ஸ்கூலில் சொன்னீங்கன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த ஃபோன் நம்பர், அப்புறம் உங்களோட அட்ரஸ்ஸு, அதுக்கப்புறம் உங்களுடைய பேர், உங்களுடைய +1 ரிஜிஸ்டர் நம்பரு, இதெல்லாமே கேட்பாங்க. அந்த டீட்டெயில்ஸ்லாம் வாங்கிட்டு அதை வந்து பார்த்திங்கன்னா அவங்க அந்த இ பாக்ஸுக்கு கொடுப்பாங்க. ஓகேங்களா? இ பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மாவட்டத்துக்கு மாவட்டத்துக்கு ஒரு குரூப் க்ரியேட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் உங்களை சேர்த்து விட்ருவாங்க. ஓகேங்களா? அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் உங்களை சேர்த்து விட்டதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லாகின் ஐடியும், அதாவது ஒரு யூசர் ஐடியும் ஒரு பாஸ்வேர்டும் தருவாங்க. அதை ஒரு லிங்க் கொடுப்பாங்க. அந்த லிங்க்கில் போய் நீங்கள் அந்த யூசர் ஐடியும் பாஸ்வேர்டையும் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து தினமுமே நீட் கோச்சிங், அதாவது பார்த்திங்கன்னா அதுக்கு டைம் டேபிளும் விட்டுருக்குறாங்க. திங்கக்கிழமை ஃபிசிக்ஸு, செவ்வாய்க்கிழமை கெமிஸ்ட்ரி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா புதன்கிழமை பாட்னி, வியாழக்கிழமை ஜுவாலஜி, அதுக்கப்புறம் சனிக்கிழமை வீக்லி டெஸ்ட்டு. ஓகேங்களா? இதுமாரி 33 வாரத்துக்கு டைம் டேபிள் விட்டுருக்குறாங்க. 33 வாரம் முடிஞ்சதுன்னா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல் டெஸ்ட்டும் கடைசியில் கண்டக்ட் பண்ணுவாங்க. இந்தமாரி எல்லாமே டைம் டேபிள் முன்னாடியே விட்டுட்டாங்க. இதில் சேரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் உங்கள் ஸ்கூலில் போய் கேட்டு பாருங்கள். அதாவது ஸ்கூலில் வந்து டைம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. நவம்பர் 1ஆம் தேதியோட முடிஞ்சது தான். அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ராவும் ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இ பாக்ஸ்லன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் அவங்கக்கிட்ட போய் சொல்லி இதெல்லாம் கொடுத்து பாருங்கள். அவங்க வந்து உங்களுக்கு ஒரு யூசர் ஐடியும் ஒரு பாஸ்வேர்டையும் தருவாங்க. ஓகேங்களா? யூசர் ஐடி என்ன இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய +1 ரிஜிஸ்டர் நம்பர். ஓகேங்களா? அப்புறம் பாஸ்வேர்டு என்னவாக இருக்கும்னா உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், இதுதான் பாஸ்வேர்டாக இருக்கும். அதை வந்து அவங்க வந்து ஆட் பண்ணி விட்டு உங்ககிட்ட சொல்லுவாங்க. நீங்கள் போட்டுக்கிட்டிங்கன்னா போதும், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக தினமும் வந்து அதில் கிளாஸ் வந்துகிட்டே இருக்கும். ஓகேங்களா? ஒரு லிங்க்கு, ஒரு லாகின் ஐடி, ஒரு பாஸ்வேர்டு, இது மூணும் வாங்கணும். ஓகேங்களா? அதுதான் வேலை. அதுக்கு நீங்கள் உங்கள் ஸ்கூலில் போய் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. அதுதான் ஒரே வழி. ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் தனித்தனியாக நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. Okay, bye, thank you.